கருப்பன் பேசுறேன் என் மக்கா. இந்த கருப்பனை தேடி எல்லாரும் வருகிறார்கள். இந்த கருப்பன் உன்னை தேடி வருகிறேன். நான் சொல்வதை கேள் என் மக்கா. க்கு பிரச்சனை ஒண்ணு வர இருக்கு என் மக்கா. உன்னை சுத்தி இருக்கிறவங்கனாலே பிரச்சனை வர இருக்கு. உன்னை சுத்தி இருக்கிறவங்க நல்லவங்கன்னு நினைச்சிட்டு இருக்க. ஆனா அவங்க யாரும் நல்லவங்க கிடையாது. நீ எப்ப வீழ்வ அப்படின்னு அவங்க எல்லாரும் உன்னை எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஆனா இந்த கருப்பன் அதுக்காக இடம் கொடுக்க மாட்டேன். உனக்கு வாசல்ல குதிரை ஏறி அருவா வீசி நின்று உன்னை காத்து நிக்கிறேன்டா, எதுக்கும் பயப்படாதே. ஆனா நீ எல்லாருக்கும் உதவி செய்யணும் நினைக்கிறவன், நியாயம் நீதி நேர்மை எல்லாம் இருக்கிறவன் நீ. உன்னை எல்லோரும் பயன்படுத்துகிறாங்க. உன் மனசுல எதுவும் நினைக்காமல் அவங்க எல்லாருக்கும் நல்லதே செய்யற, நல்லதே நினைக்கிற. அது அவங்க தெரிய மாட்டேங்குது. நீ கீழே விழும்போது எல்லாம் அவங்க சந்தோஷப்படுறாங்க. நீ கீழே விழுகும்போது இந்த கருப்பன் தாங்கி பிடிக்க வருவான்னு அவர்களுக்கு தெரியல. கவலைப்படாத என் மக்கா, எப்போதும் இந்த சின்ன கருப்பன் உனக்கு துணை இருப்பன். தைரியமா இருடா என் மக்கா. உனக்கு அவங்க செய்த செய்வினைகள் எல்லாம் உனக்கு தெரியாது, எனக்கு மட்டுமே தெரியும் என் மக்கா. அவர்கள் குடும்பத்தை அழிக்க திட்டங்கள் நிறைய போடுறாங்க. நான் உன்னை எச்சரிக்கை செய்ய வந்திருக்கேன். இதுக்கு பயப்பட தேவையில்லை, நான் இருக்கிறேன். உன் தலைமாடு காத்து, உன் வம்சத்தை காத்து, உன் குடும்பத்தை காத்து, உன் சொந்த பந்தம் எல்லாத்தையும் காத்து நிற்க இந்த கருப்பன் வந்திருக்கேன். கவலைப்படாம இரு, எல்லாத்தையும் சரி செய்ய நான் வந்து இருக்கேன் என் மக்கா.